சேரலாதன் என்ற பெருமை நிறைந்த போர்வல் எதிரிகளை தோற்கடித்து தன் நாட்டை பெருமையாக விளக்கியது. இந்த கதை போரின் வலிமை மற்றும் தேசிய பொறுப்பை குறிக்கிறது. நிரைய வெள்ளம் துறை செந்துறை பாடாண் பாட்டு வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் நிரைய வெள்ளம். இதனாற் சொல்லியது சேரலாதனின் வெற்றி சிறப்பும் நாடுகாவற் சிறப்பும். சேரலாதனின் படைப்பெருக்கத்தின் வலிமையைக் கூறுவார். பகையரசர்க்கு நிரைய பாலரைப்போலத் தோன்றி அழிவை விளைவிப்பவர் என சிறப்பித்த நயம்பற்றி இப்பாட்டிற்கு இப்பெயரைத் தந்தனர். கவிஞர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை குமட்டூர்க் கண்ணனார். யாண்டுதலைப் பெயர வேண்டுபுலத் திறுத்து. முனையெரி பரப்பிய துன்னருஞ் சீற்றமொடு. மழைதவழ்பு தலைஇய மதின்மரம் முறுக்கி. நீரைகளிறு ஒழுகிய நிரைய வெள்ளம். பரந்தாடு கழங்கழி மன்மருங் கருப்பக். கொடிவிடு குரூஉப் புகை பிசிற கால்பொர. அழல்கவர் மருங்கின் உருவரக் கெடுத்துத். தொல்கவின் அழித்த கண்ணகன் வைப்பின். வெண்பு வேலையொடு பைஞ்சிறை கலித்துப். விரிவற்பு பரந்த நீரெரு நிரைமுதற். சிவந்த காந்தள் முதல்சிதை முதிர். புலவுவில் உழவிற் புல்லார் வழங்கும். புல்லிலை வைப்பிற் புலஞ்சிதை இரம்பின். அறியா மையான் மறந்தது பெதிர்ந்தகின். பகைவர் நாடும் கண்டுவந் தீசின. கடலவும் கல்லவும் யாற்றவும் பிறவும். வலம்பல் நிகழ்தரு நனந்தலை நன்னாட்டு. விழவரு பரியா முழவிமிழ் மூதூர்த். கொடிநிழற் பட்ட பொன்னுடை நியமத்துச். சீர்பெறு கலிமகிழ் இயம்பும் முரசின். வயவர் வேந்தே பரிசிலர் வெறுக்கே. தாரணிந் தெழிலிய தொடிசிதை மருப்பின். போர்வல் யானை சேரலா. நீவா ழியறிவ் உலகத் தொர்க்கென். உண்டிறை மாறிய மழலை நாவின். மென்சொற் கலப்பையர் திருந்துதொடை வாழ்த்து. வெய்துற வறியாது நந்திய வாழ்க்கை. செய்த மேவல் அமர்ந்த சுற்றமொடு. ஒன்றுமொழிக் தடங்கிய கொள்கை என்றும். பதிபிழைப் பறியாது துய்த்தல் எய்தி. நிரையம் வொரீஇய வேட்கை புரையோர். மேயனர் உறையும் பலர்புகழ்ப் பண்பின். நீபுறத் தருதலின் நோயிகந் தொரீஇய. யாணர்நன் நாடுங் கண்டுமதி மருண்டென். மண்ணுடை ஞாலத்து மன்னுயிர்க் கெஞ்சாது. எத்துக்கை தண்டாக் கைகொடுந் துப்பின். புரைவயிற் புரைவயிற் பெரிய நல்கி. யமம் ஆகிய சீர்கேழு விழவின்.
நெடியோன் அன்ன நல்லிசை ஒடியா மைந்த நின் பண்புபல நயந்தே. சேரலாதனின் பேராண்மையினை அவனைப் பகைத்ததனாலே அழிபாட்டை அடைந்த நாட்டின் நிலையை கூறுவதனாலும் அவனது செங்கோன்மையினை அவன் நாட்டது பெருவளத்தை உரைப்பதனாலும் எடுத்துக் கூறினர். பழைமையான வீட்டது அழிவடைந்த காட்சி சிறந்த சொல்லோவியம் ஆகும். உண்டு உரை மாறிய மழலை என்றது கள்ளுண்டலினாலே பேச்சு மாறுபட்ட பொருளற்ற சொற்கள் என்றதாம். வென்றி வேந்தன் தன் நாட்டிற்கு மீண்டதும் தன் படைமறவர்க்கும் பிறர்க்கும் தான் திறை கொண்ட பெரும் பொருளையும் வழங்கி வருதல் பழந்தமிழர் அரசர் மரபு. அதனை பெறுகின்ற மறவர்கள் கடைத்தெருக்களிலே கூடித் தாந்தாம் விரும்பியவற்றை விலைக்கு கொள்ளுவர் என்று அறிதல் வேண்டும். நெடியோன் அன்ன நல்லிசை ஒடியா மைந்த எனச் சேரலாதனை திருமாலுக்கு ஒப்பிட்டனர். காவல் தொழிலினனான திருமாலையொட்டிக் காவற் பணிபூண்ட மன்னர் மரபினரை எல்லாம் திருமாலின் அம்சமாகக் கொள்வது பண்டைய மரபு. சீர்கெழு விழவின் நெடியோன் என்பது கடலிடைச் சூரனை வென்று சீர்கெழு செந்திற்பதியிலே வீற்றிருக்கும் குமரவேளையும் குறிப்பதாகலாம். தலை பெயர்தல் கழிதல். இருத்தல் தங்குதல். துன்னல் நெருங்கி சேரல். மரம் காவற் காட்டிலுள்ள மரங்கள். கணைய மரமும் ஆம். கணைய மரமாயின் கோட்டை கதவுகளுக்கு வலுவூட்டக் குறுக்காக பின்பக்கமாக இடப்பெற்றுள்ள வலிய மரம் எனக் கொள்ளுக. முறுக்கி அழித்து. ஒழுகல் ஒன்றன்பின் மற்றொன்றாக இடையீடின்றித் தொடர்ந்து நிறைபடப் போதல். நிரைய வெள்ளம் நிறைய காவலர் போன்ற படை பெருக்கம். நிறைய காவலர் கொள்ளக் கருதிய உயிரைக் கொண்டே மீள்வது போலத் தாம் கொள்ளக் கருதிய பகை நாட்டைக் கொண்டே மீளும் படை பெருக்கம் என்க. நிரைய வெள்ளம் நிரை நிறையாக அணியணியாக வரிசைப்பட செல்லும் தானைப் பெருக்கமும் ஆம். கழங்கு கழற்சிக்காய் இதனை ஆடி ஒற்றையாக வரின் வெற்றி கிட்டும் எனவும் இரட்டையாக வரின் தோல்வி நேரும் எனவும் நிமித்தம் காணல் பண்டைய மரபு. மன்மருங்கு அரச சுற்றம். கொடிவிடுதல் தீ கொழுந்துவிட்டு எரிதல். குரு புகை செந்நிறத்தோடு கூடியெழும் புகை. உருவர பழைய தன்மை அழிந்துபட கண்ணகன் இடமகன்ற. வேளை நல்வேளை என்னும் குறுஞ்செடி. கலித்து தழைத்துப் பெருகி. இவர்பு பற்றி படர்ந்து. முதல் வேர்ப்புறம். மூதில் பழையதாகிய வீடு. புலவுவில் புலவு நாற்றங்கொண்ட வில். வில்லால் அடித்துங் கொல்லுதல் உண்டாதலின் அதுவும் புலவு நாற்றம் கொண்டதாயிற்று. புல்லாள் புன்தொழிலால் வாழும் ஆறலை கள்வர். புல்விலை பனை தென்னை முதலியவற்றின் ஓலை புல்லை ஓலையாகக் கொண்டு வேய்ந்த என்றும் கூறுவர். பகைப்படை மறவருள் ஓடி உயிர் பிழைத்தார் வாழ்தற்கு வகையற்றோராய்க் காட்டுப்புறத்துப் பாழ்ட்ட ஊர்களிலே மறைந்து வாழ்ந்து ஆறலைத்து உண்ணும் கள்வரும் ஆயினர் என்க.
அரம்பு குறுங்காட்டரண். துப்பு எதிர்தல் வலியவரே போல செருக்கிப் போருக்கு எழுதல். யாற்றவும் என்றது. மருதத்தும் முல்லைப் பகுதியிலும் கிடைக்கின்றவான பொருள்களைக் குறித்தன. பிறவும் பிற நாட்டுப் பொருள்களும் சேர நாட்டிலே கிடைக்காத சிறப்புப் பொருள்களும். நல்நாடு நாடா வளமுடைய நாடு. நியமம் கடைத்தெரு. வெறுக்கை செல்வம் தார் மாலை. நீ வாழியர் இவ் உலகத்தோர்க்கு என்றது இவ்வுலத்தோர் நல்வாழ்வு அடைதலின் பொருட்டாக நீ நெடுங்காலம் வாழ்வாயாக என்றதாம். மென்சொல் மென்மையான சொற்கள். கலப்பை இசை கருவிகள் இட்டுள்ள பை. தொண்ட தொடுத்திசைக்கும் இசை. வைதுறவு துயரம். மேவல் அமர்ந்த விரும்பியபடியே அமைந்த ஒன்று மொழிதல் ஒரே பேச்சாகவே பேசுதல். வாய்மை. அடங்கல் புலன் உணர்வுகளை அடக்கி இருத்தல். கொள்கை கோட்பாடு. பதி பிழைத்தல் வாழ்கின்ற பதியிலே வாழ்வியலாது வேறு பதி நோக்கிப் போதல். நிரையம் ஒரீஇய தம்முடைய ஒழுக்கச் செவ்வியாலே நிரையஞ் செல்லாதவாறு தடுத்துக் கொண்ட புரையோர் உயர்ந்தோர். நோய் நோயும் பசியும். யாணர் புது வருவாய். மதிமருளல் மதி மயங்குதல் ஆனந்த மிகுதியாலே மயங்கி நிற்றல். மண்ணுடை ஞாலம் மண்ணணு செறிவாலே அமைந்த நில உலகம். எஞ்சாது எதையும் தனக்கென மறைத்து வைத்துப் பேணியிராது. எனும் இன்பம். நெடியோன் திருமால். மைந்து வலிமை. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.